அப்கமிங் வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது தமிழ் வந்து நம்ம ஆதியை வந்து அப்பான்னு கூப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆதி வந்து தமிழை கண்டுபிடிச்சி காப்பாற்றிட்டாங்க. வீடியோ பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதிக்கு அந்த நெஞ்செல்லாம் படப்படன்னு அடிக்குதுல, நம்ம தமிழ் இருக்கிற இடம் இதாக இருக்கும் போல் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த இடத்துல தமிழை தேடி பார்க்காங்க. தமிழ் பார்த்தா ஒரு ரூமுக்குள்ளே வந்து மயங்கி கிடக்காங்க. மயங்கி கிடத்த வந்து கதவை உடச்சிட்டு போய் தமிழை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்றாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர்லாம் செக்கப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே பாரதி, அங்கிட்டு மரகதம், அதுக்கடுத்து நம்ம ரத்னம் எல்லாருமே வந்துடுறாங்க தமிழை பார்க்க. எல்லாத்தையுமே வெயிட் பண்ண சொல்லிவிட்டு நம்ம டாக்டர் வந்து உள்ளே செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செக் பண்ணி பார்த்ததுல வந்து தமிழ் வந்து ஆசிட் கலந்த கேஸை வந்து சுவாசிச்சுட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்காங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்கு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே மரகதம் வந்து எப்படியாவது கடவுள்கிட்ட வந்து வேண்டுறாங்க, எப்படியாவது என்னோடய பேத்தியை வந்து காப்பாற்றிடுமா, நான் வந்து கோயிலில் வந்து வெளியில் உட்காந்து பிச்சை எடுத்து அந்த காசை வந்து உனக்கு காணிக்கையாக போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பின்னாடி உட்காந்துருந்த ஆதி வந்து கேட்டுடுறாங்க. ஒரு வேளை இந்த வேண்டுதல் வந்து பலிச்சிச்சுன்னா நல்லா இருக்கும்ல அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு நம்ம மரகதம்மாவுக்கு முன்னாடியே போய் கோயிலில் உட்காந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. போகிறவங்க வரவங்ககிட்டலாம் காசு போடுங்க காசு போடுங்க அப்படிங்கிற மாதிரி பிச்சை எடுக்கிறாங்க. வர்றவங்க போகிறவங்கெல்லாம் 1 ரூபா 2 ரூபாயாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து எடுத்து கொண்டு போய் கோயில் உண்டியலில் போட்டுடுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தா நம்ம தமிழ் வந்து ஒரு வழியாக கண்ணை முழிச்சிட்டாங்க. கண்ணை முழிச்சிட்டாங்க வந்து அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னோடனே உள்ளே போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஃபஸ்ட்டு வந்து பாரதியும் நம்ம ஆதியும் தான் உள்ளே போகிறாங்க. கண்ணு முழிச்சோடனே பார்த்தோன்னே நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, அந்த டைமில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம ஆதியை பார்த்தோன்னே அப்பா அப்படிங்கிற மாதிரி கத்தி கூப்பிட்டுறாங்க. ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுது. சீனே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஆதிக்கும் கண் கலங்க ஆரம்பிச்சிருது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.